ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், பாக்கியக்காரகன், மங்களகாரகன், மகிழ்ச்சிக்காரகன் இவை அனைத்துக்கும் சொந்த காரகனான குரு பகவானின் அருளை பெற்று அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்கப் போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருகன் உங்க வீட்டுக்கு வர்றாருன்னு வச்சிங்களா, இந்த ஒரு சில முக்கியமான அறிகுறிகள் தென்படும். இப்படிப்பட்ட ஒரு சில உயிரினங்கள்லாம் உங்க வீட்டுக்கு வரும். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில அடிக்கடி ஒரு சில முக்கியமான அறிகுறிகள் தென்படும். இந்த உயிரினங்கள்லாம் அடிக்கடி உங்க வீட்டுக்கு வரும். உங்க வீட்டுல திடீர் அதிர்ஷ்டம் வரும், திடீர் பணமழை வரும், பெரும் செல்வம் சேரும், திடீர் கோடீஸ்வர யோகம் பெறும். அதே மாதிரி எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அந்த கடன் எல்லாம் அப்படியே வந்து ராக்கெட் வேகத்தில் அந்த கடன் எல்லாம் அடையும், சீக்கிரமே அடையும். அதாவது மிகப்பெரிய கடன், தீராத கடன், கோடிக்கணக்கில் கடன் இருந்தாலும் அது வந்து ஒரு உதாரணத்துக்கு பத்து வருஷம் ஆகும்னு வச்சுக்கலாம். உங்களுக்கே தெரியும், ஒரு பத்து வருஷமாவது ஆகும்னாலும் ஒரே வருஷத்தில் அந்த கடனை அனைத்தும் அடையும். உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வரும், பெரிய ஏற்றம் வரும், உங்கள் தலையெழுத்தே மாறும். சரிங்களா? முருகனை வந்து நீங்கள் வணங்குனீங்கன்னா முருகன் வந்து நீங்கள் கேட்டதை விட பன்மடங்கு உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாரு. அப்படிப்பட்ட முருகன் வந்து உங்கள் வீட்டுக்கு வராருன்னா இப்படிப்பட்ட ஒரு சில உயிரினங்கள் எல்லாமே உங்கள் வீட்டுக்கு வரும். இப்படிப்பட்ட ஒரு சில அறிகுறிகள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில அடிக்கடி தென்படும். சரிங்களா? அதை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. சரிங்களா? நாளும் கோளும் செய்வதை போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க. அதாவது முருகன் வந்து நம்ம வந்து முருகனை வணங்கணும்னு நினைச்சாவே போதும், நம்ம வாழ்க்கையில நம்ம பெரிய ஆளாக மாற போறோம்னு அர்த்தம். அதாவது எத்தனையோ பேரை நான் பார்த்துருக்கிறேன், அவங்களுக்கு வந்து வாழ்க்கையே அவமானமாக தான் இருக்கும். யார்கிட்டயாவது பணம் வாங்கியிருப்பாங்க, கடன் வாங்கியிருப்பாங்க, அதை சரியான நேரத்தில் கட்ட முடியாமல் ரொம்ப அவமானப்பட்டவங்களாம் சில பேர் இதுக்கு மேலே எந்திரிக்கவே முடியாது அப்படின்னு நினச்சிங்களாம். முருகனை வந்து அவங்க சரணடைஞ்ச பிறகு அவங்க வாழ்க்கையில் பெரிய கோடீஸ்வரங்களாக இருக்காங்க. நான் எத்தனையோ பேரை பார்த்துருக்குறேன். அதாவது இதுக்கு மேலே அவங்களுக்கு எந்திரிக்கிறதுக்கு வா வாய்ப்பே கிடையாது, வழியே இல்லை அப்படின்னு இருந்த ஒருத்தவங்களாம் பெரிய இன்னைக்கு கோடீஸ்வரனாக இருக்காங்க. அன்னைக்கு இன்னைக்கு வந்து அவங்களுக்கு யார் யாரெல்லாம் பணம் கொடுத்தாங்களோ அவங்களே அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு பெரிய கோடீஸ்வரங்களா இருக்காங்க. எத்தனையோ பேர் வாழ்க்கையில முருகனை அவங்க வந்து யார் யாரெல்லாம் அவமானப்பட்டாங்களோ, யார் யாரெல்லாம் கேலி கிண்டலுக்கு ஆளானாங்களோ அவங்க எல்லாமே இன்னைக்கு பெரிய ஆளாக இருக்காங்க. உதாரணத்துக்கு என்னுடைய வாழ்க்கையில நான் பார்த்த ஒரு அனுபவத்தை நான் சொல்றேன். எங்களுடைய சொந்தக்காரங்க தான் அவங்க. அவங்க வாழ்க்கையில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயத்தை சொல்கிறேன். முருகன் வந்து அவங்க வாழ்க்கையில வேற லெவலுக்கு அவங்களை கொண்டு போயிட்டார். சரிங்களா? அதை கேட்கும்போது உங்களுக்கு அந்த நம்பிக்கை உற்சாகம் வரும். அதாவது ஒரு ஒரு சொந்தக்காரங்க, அவங்க சொந்தக்காரங்கன்னா அவங்க ஒன்றும் பெரிய பணக்காரங்களாம் கிடையாது, ஒரு மிடில் கிளாஸ்ன்னு வச்சுங்களேன். மிடில் கிளாஸை விட கொஞ்சம் குறைவு, மிடில் கிளாஸ் கூட சொல்ல முடியாது, கொஞ்சம் ஏழை தான். அவங்களுக்கு வந்து ஒரு பையன், அந்த பையன் வந்து நல்ல முறையில் படித்து ஒரு ஐடி கம்பெனியில் வேலை வாங்கிடுறான். ஏதோ படிச்சிட்றான், அடித்து பிடிச்சி படித்து ஒரு ஐடி கம்பெனியில் வேலை வாங்கிடுறான்.
வேலை வாங்கினதுமே அவங்க சொந்த பந்தங்களுக்கு எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் வயித்தெரிச்சல், மனசு கஷ்டமாகி போச்சு. என்னடா இந்த பையன் வந்து நல்ல முறையில் வேலை வாங்கிட்டான், வேலை எவ்வளோன்னா ஒரு முப்பத்தஞ்சாயிரம் சம்பளம்னு வச்சிங்களா, நல்ல வேலையில் சேர்ந்துட்டான். சொந்த பந்தங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஒரு ஷாக் ஆகி போச்சு. என்னடா நம்ம பசங்களாம் சரியாக படிக்கல, படித்தாலும் எவனும் சரியாக வேலைக்கும் போகல, ஆனால் பாரு இந்த பையன் வந்து நல்ல முறையில் வேலை வேலைக்கு போயிட்டான், பரவாயில்லையே செட்டில் ஆகிட்டானே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அவன் மேலே அந்த குடும்பத்து மேலே எல்லாருமே ஒரு கண்ணு இருந்தது. பரவாயில்லையே அவன் வந்து நல்ல முறையில் செட்டில் ஆகிட்டானே அப்படின்ற மாதிரி. ஒரு நல்ல வேலை, நல்ல கம்பெனியில் நல்ல வேலை. அதனால் சொந்த பந்தங்கள் எல்லாருமே தெரிஞ்சதும் அதிர்ச்சி ஆகிட்டாங்க எல்லாருமே. என்னடா அது இந்த மாதிரி பரவாயில்லையே நல்ல வேலை கஷ்டது அப்படின்ட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்தது அவனுக்கு பொ இது கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்தாங்க. பொண்ணு பார்த்ததும் அது ஒரு நல்ல ஒரு வசதியான இடத்துல நல்ல குடும்பம், பாரம்பரியமாகவே அவங்க பெரிய பணக்கார குடும்பம். அவங்க குடும்பத்தெல்லாம் பொண்ணு கிடைக்கிறதுக்கு கஷ்டம்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு பாரம்பரியமான குடும்பத்தில் பொண்ணு, அழகான பொண்ணு, ரொம்ப அழகான பொண்ணு. அவங்க வந்து பணத்துக்கு தகுந்த மாதிரி கண்ணாபின்னான்னு சீரு காரு அது இதுன்னு வாங்கி அசத்திட்டாங்க அவனுக்கு. எல்லாம் பெரிய காரு, ஒரு நூறு பவுனுக்கு மேலே நகை அது இதுன்னு போட்டு தடபுடலாக கல்யாணத்தை நடத்தி வச்சுட்டாங்க. நடத்தி வச்சு இவங்க சொந்த பந்தங்களுக்கு யாருமே கையும் ஓடல காலும் ஓடல. ஏன்னா அந்த பையன் நல்ல வேலையில் வேற இருக்கான், பொண்ணு நல்ல குடும்பத்தில் அமைஞ்சு போச்சு. நம்மளாம் என்ன பண்ணாலும் இப்படி ஒரு குடும்பத்தெல்லாம் நம்மளாலாம் பொண்ணும் கட்ட முடியாது, அந்த தகுதியெலாம் நம்மளுக்கும் கிடையாது. இந்த மாதிரி ஒரு குடும்பத்து அந்த வீட்டு வாசப்படி கூட நமக்கு மிதிக்கிறதுக்கு தகுதி இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்ப பொறாமப்பட்டாங்க. அவங்களுக்கும் அந்த அந்த பையனும் வந்து அந்த பொண்ணை நல்லா பார்த்துக்கிட்டான், நல்லா பார்த்துக்கிட்டான். அந்த பொண்ணு நல்ல பொண்ணு, ரொம்ப ஒத்துமையாக இருந்தாங்க, சந்தோஷமாக இருந்தாங்க. இது இன்னமும் சொந்த பந்தங்களுக்குள்ள ஒரே ஒரே இதாக இருந்தது, ஒரே அதிர்ச்சியாக இருந்தது. ஏன்னா அவங்களாம் அடிக்கடி சண்டை போட்டுக்கிறவங்க, அந்த அளவுக்கு கணவன் மனைவி ஒற்றுமைலாம் கிடையாது. அதேமாரி நல்ல வசதியாக இருக்கான், அவன் அவன் அவனுடைய ரேஞ்சாக மாறி போச்சு, அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் ஒரு வருஷத்தில் குழந்தை பிறந்தது, ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அது அப்பயும் நல்லா இருக்கிறாங்க. அப்புறம் ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, ஒரு கல்யாணம் ஆகி ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு அந்த பொண்ணு வந்து படியில் ஏறும்போது படியில் தண்ணி இருந்து அதை வழுக்கி விட்டு கால் சுளுக்கிச்சு அந்த பொண்ணுக்கு. படியில் அப்படி ஏறும்போது செருப்பு அந்த தண்ணியில் வழுக்கி விட்டு கீழே விழுந்து, படியிலே விழுந்து கால் சுளுக்கிச்சு. இது வந்து தெரிஞ்சு போச்சு சொந்தக்காரங்களுக்கெல்லாம். எல்லாம் என்ன சொல்லிட்டாங்க, அந்த பையன்தான் வந்து ஏதோ அந்த பொண்ணை அடிச்சிட்டான் போல் இருக்கு, அவங்களுக்குள்ளே வந்து சந்தோஷமாலாம் இல்லை, சண்டை தான் போட்டுக்கிறாங்க போல் இருக்கு, அந்த பையன் தான் அடித்து காலை வந்து சுளுக்கு வந்து போச்சு அப்படி இப்படின்னு இந்த மாதிரி பரப்பி விட்டாங்க. பரப்பி விட்டு இவங்க சென்னையில் இருக்காங்க. ஊரில் வந்தால் எல்லாம் வேடிக்கை பார்க்குறாங்க. பார்க்குறவங்களாம் என்னப்பா கால் சரியாச்சா, இப்போ ஏதோ அடிச்சு அடிச்சிட்டான்னு நான் கேட்குறேன். ஐயோ அடிக்கலப்பா, படிக்கட்டில் கால் ஸ்லிப் ஆகிட்டுது. ஆனால் யாரும் நம்பலை. அந்த அளவுக்கு இருக்காங்க பாருங்க சொந்தக்காரங்க. இதுதான் சொந்தக்காரங்க. இவங்களாம் இந்த மாதிரி இந்த பையன் மேலே பழி போட்டு அந்த அந்த இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பண்ணி இவங்களை வந்து வெளியில் தலை கட்ட முடியாத பண்ணிட்டாங்க.
அப்புறம் வந்து பார்க்கும்போதெல்லாம் என்னப்பா சண்டை இல்லாமல் இருக்கீங்களா, சண்டை இல்லாமல் இருக்கீங்களா அப்படின்னு தான் கேட்குறது. இது அப்புறம் இவங்க என்ன பண்ணாங்க, அவங்க ஊர் பக்கத்தில் ஒரு பெரிய முருகன் கோயில் இருக்குது. அந்த முருகன் கோயில் பங்குனி உத்திரம்லாம் எல்லாமே அந்த கோயிலுக்கு தான் போவாங்க. அந்த அளவுக்கு நல்லா ஃபேமஸான கோயில். அந்த கோயிலில் போயிட்டு முருகா அந்த மாதிரி சொந்த பந்தங்கள்லாம் எங்களை ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்க, நீ தான் முருகா கேட்கணும், நீ தான் எங்களுக்கு தோணுன்னு சொல்லிட்டு இவங்க கும்பிட்டுட்டு வந்துட்டாங்க. அதுக்கடுத்து ஒரு ஒரு வருஷத்துலேயே இவங்களுக்கு ஒரு குழந்தை பிறகுது. அந்த குழந்தை பையன், அந்த பையன் வந்து அப்படியே முருகனே வந்து பிறந்தா எப்படி இருக்கும் அதே மாதிரி அந்த பையன் பிறந்ததும் இவங்க மேலே இருந்த அந்த எல்லாமே அப்படியே பழையபடி, அதாவது ஒரு சும்மா பேச்சு சொன்னாங்க அந்த மாதிரி சண்டை போட்டுக்கிறாங்களாம் அப்படி இப்படின்னு சொன்ன அந்த வாயெல்லாம் திரும்ப வந்து எல்லாரும் வாயை மூடிக்கினாங்க. ஆம்பளை குழந்தை பிறந்துட்டு பையன் முருகன் மாதிரியே இருக்கான். அப்புறம் அந்த குழந்தைக்கு இவங்க முருகன் பேரே வச்சாங்க. வச்சுட்டு அதோட கிடையாது, அந்த பையனுக்கு உடனே அமெரிக்காவுக்கு வாய்ப்பு கிடைச்சிட்டு அமெரிக்காவுக்கு போயிட்டான். அமெரிக்காவுக்கு போயிட்டு அங்கே ஒரு ஏழு எட்டு வருஷம் இருந்து நல்ல முறையில் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சுன்னு வந்து ஊரில் பெரிய வீடு கட்டி, ஊரில் இல்லை அந்த ஊர் பக்கத்தில் டவுனில் நல்ல பெரிய இடம் வாங்கி பெரிய வீடு கட்டி எல்லாரையும் வர வச்சான். யார் யாரெல்லாம் இதில் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? எல்லாரையும் நல்ல முதல் மரியாதையோட வர வச்சு எல்லாரும் அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணி இன்னைக்கு வந்து ஓஹோன்னு இருக்கான். சரிங்களா? அப்படி நம்ம வாழ்க்கையில் அவமானப்பட்டோம்னு வச்சிங்களா, நம்மளை யார் யாரெல்லாம் அவமானப்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு முன்னால் மிகப்பெரிய, அவங்களுக்கு முன்னால் உங்கள் வாழ்க்கை ஓஹோன்னு மாறும். அப்படிப்பட்ட உங்களுக்கு மிகப்பெரிய கோடீஸ்வர யோகமோ, உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத அதிர்ஷ்டமோ, அதே மாதிரி எதிர்பாராத மென்மேலும் வளர்ச்சியும் சந்தோஷமும் பதினாறு செல்வங்களும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சி பார்க்கறத விட பன்மடங்கு நடக்கும். அதுக்கு வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் சரி, அதே மாதிரி கிருத்திகை சஷ்டி இந்த இந்த நாள்லலாம் வந்து நீங்கள் முருகனை வழிபடுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முருகனை வழிபடணும்னு நினைச்சிட்டாவே போதும், உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பணக்காரனா மாற போறீங்கன்னு அர்த்தம். உங்கள் வாழ்க்கையில் கடந்த காலத்தில் இப்போ நீங்கள் அவமானம்லாம் பட்டுனீங்கன்னா, யார் யாரெல்லாம் உங்களை வந்து அவமானப்படுத்துறாங்களோ அவங்க வாழ்க்கையில் வந்து இன்னைக்கு பெரிய லெவலில் வந்து நீங்கள் வந்து வளர்ந்து காட்டுவீங்க. உங்களுக்கெல்லாம் வந்து கோடி ரூபாலாம் ஒரு லட்சம் மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு முயற்சியில முருகனே பக்கத்துல இருந்து துணையாக இருந்து எல்லாத்தையும் மிகப்பெரிய வெற்றியாக மாற்றி கொடுப்பாரு. உங்கள் வாழ்க்கையில நீங்கள் செய்கிற சின்ன முயற்சியும் பெரிய வெற்றியை தரும். சின்ன ஒரு முதலிடம் பெரிய லாபத்தை தரும். ஆயிரம்ன்றது லட்சமா மாறும், லட்சன்றது பல லட்சமா மாறும், பல லட்சன்றது கோடியா மாறும், கோடின்றது பல கோடியா மாறும். நீங்க கோடீஸ்வரனா மாறுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.